ஆறு பேரா?
நாங்கள் இப்போ இங்கே போகிறோம்.
ஒரு இருபதாகுமா இல்லை?
அதுக்கு பாட்டி உங்களோட பாட்டி வருவானே வந்து இப்போ பேமெண்ட்டை போன தானே கொடுப்போம்.
சாப்பாடு வாங்க வாங்க. சரி, ஓகே. நடத்தப்படுகின்ற கல்விக்கான இந்த ஒரு புனித போர் என்று சொல்லலாம், ஒரு நிவாரணப் பணி என்று சொல்லலாம். இந்த நிவாரணப் பணியில் நாங்கள் இணைந்து கொண்டமைக்கு எங்களுக்கு இந்த அழைப்பு விடுத்த கதிரவன் அணியின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். உண்மையிலேயே இது போன்ற இவர்களுடைய செயற்பாடுகள் சரியான முறையில் தொடர்ந்து தொற்று வாழ்ந்து இவர் தொடர்ச்சியாக இவர்களுடைய இந்த பணி நற்பணி நடந்து கொண்டிருக்கிறது. அது நாங்களும் இதில் ஒரு சிறு துளி கலந்து கொண்டதுக்கு எங்களுக்கும் நன்றிகள். எங்களுடைய பயணம் எங்களுடைய கலைக்கழகத்தோடு இனிவரும் காலங்களில் இவருடைய என்ன நிகழ்ச்சி நிகழ்வு இருந்தாலும் அவரோடு நாங்கள் சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலைக்கழகத்தினால் நாட்டிலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி நிவாரண பணியிலே இரண்டாம் கட்டமாக இன்றைய தினம் அவர்களுக்கு தேவையான கற்றல் கற்றல் உபகரணங்கள் சேகரிக்கும் நிகழ்வு களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நானும் எங்களுடைய மண்முனை தென்னிலைப்பற்று பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் மே சுந்தரம் வினோத்ராஜ் அவர்களும் இன்றைய கல் இன்றைய நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டோம். உண்மையில் எங்களுக்கு தெரியும், கதிரவன் கலைக்கழகமானது இன்று நேற்றல்ல, பல வருடங்களாக சமூகத்துக்கு தேவையான சிறந்த விடயங்களை சமூகத்தினரோடு சேர்ந்து செய்து வருகின்ற ஒரு கலை கலைக்கழகம். விழிப்புணர்வு நாடகமாக இருக்கலாம், பட்டிமன்றங்களாக இருக்கலாம். தற்பொழுது இந்த கல்வி நிவாரண பணியும் சேர்த்து இன்றைய தினம் அவர்கள் தங்களால் இயன்ற பணியினை எங்களுடைய மக்களுக்காக செய்து வருகின்றனர். அந்த வகையிலே மக்களாகிய நீங்கள் இன்றைய தினம் பத்து மணியிலிருந்து இரண்டு மணி மற்றும் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக இன்று கற்றல் கற்றல் உபகரணங்கள் சேகரிக்கும் நிகழ்வு நடைபெ நடைபெறும். அதில் மக்களாகிய நீங்களும் உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்கி இந்த கதிரவன் கலைக்கழகத்தினுடைய கல்வி நிவாரண பணிக்கு உங்களால் இயலுமான உதவிகளை செய்யும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேரே மணி விடுங்க. ஆ
வாங்கப்பா.
உங்களோட பொறுமதி இருபது பத்து இருபது நாற்பதாயிரம் பொறுமதியான பாடசாலை பைகளை ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ
நீங்க கொடுங்க.
உங்களோட என்ன சொல்ல போறேன்னு சொன்னா, நான் வீடு சொல்ல போறேன்
இங்க பாருங்க அண்ணன், இங்க பாருங்க அப்படி.
இதை குடிங்க நீங்க.
அண்ணன் இங்க பாருங்க.
சொல்றது கொஞ்சம் இப்ப இல்லை. நான்.
முன்பாக இங்கே
சேமித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த உறவுகளை உங்களால் நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நாங்களும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவத்தான் வேண்டும். எனவே அந்த மக்களுடைய எதிர்காலம் கல்வியை மாத்திரமே நம்பித்தான் இருக்கின்றது. எனவே.
வீதி நாடகங்கள், கலை, கலைஞன் மிகவும் பிரபல்யமானவர். அதே நேரத்தில் நான் நினைக்கிறேன் நீங்கள் ஏதோ ஒரு துறையில் பிஹெச்டியும் செய்கிறீங்க என்று நினைக்கிறேன். அதாவது உங்கள்கிட்ட தற்போது உள்ள பட்டங்கள் என்ன?
தற்பொழுது முதுமானி கற்கையை நிறைவு செய்து முது தத்துவமானி படித்து கொண்டிருக்கிறேன்.
எத்துறை?
தமிழ் துறையில் கிழக்கு பல்கலைக்கழகம்
உலகத்தில் இப்போ பணிந்து கொண்டு போய் பிஹெச்டி
இப்போ செய்கிறதுக்கான ஏற்பாடுகளோடு இருக்கிறேன்.
இப்போ உங்களோட நீங்கள் இப்போ தற்போதைக்கு உண்மையாகவே உங்களோட தொழில்கள் என்ன?
உண்மையிலே நான் ஒப்பந்த வேலைகள் செய்வது அதிகமாக நிறுவனங்களோடு சேர்ந்து அதிகம் வீதி நாடகங்கள், வீதி நாடகங்கள் கூடாக வருமானத்தை ஈட்டிக்கொள்வது, ஒப்பந்த வேலைகள் அந்த வேலைகளை செய்து கொள்வது. பிரத்யேகமாக நான் அதிகமாக சொல்வதாக இருந்தால் ஒப்பந்த வேலைகளும் கலை இலக்கியம் சார்ந்து வீதி நாடகம் சார்ந்து நாங்கள் ப்ரொஜெக்ட் திட்டங்களை எழுதி திட்டங்களுக்கூடாக நிறுவனங்கள் ஊடாக நிதிகளை பெற்று நாடகங்களை ஆற்றிகை செய்து கொண்டு வருவதால் அதிகமாக அநேகமான வேலையாக இருக்கிறது. குறிப்பாக நிறுவனங்களோடு சேர்ந்து அதிகமான நிறுவனங்களோடு சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது கிழக்கு பல்கலைக்கழகத்திலே முது தத்துவமானி கற்றுக்கொண்டிருக்கின்றேன்.
அதாவது பொதுவாக பார்க்கின்ற போது நான் உங்களோடு கதைத்தது என்று சொல்லுகின்ற போது மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரிக்கு வந்தது போது தான் கதை. ஆனால் உங்களோட பேர் எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு தெரியும். நான் எல்லாமே பார்த்து கொண்டு இருக்கிறேன். நான் உங்களோட வீடியோக்கள் எல்லாமே பார்க்குறேன், நான் நாடகங்கள் பார்க்குறேன். நான் அந்த வகையில் பார்க்கக்குள்ள ஒட்டுமொத்தமாக சொன்னால் நான் எல்லாத்தையும் ஃபேஸ் டு ஃபேஸ் கதைப்பேன். நான் அறிஞ்ச வகையில் நீங்கள் ஒரு தமிழ் உணர்வாளன், தமிழ் தேசியவாதி, அப்படித்தானே?
ஓ, அதில் மாற்றம் இல்லை.
அதில் மாற்றம் இல்லை.
தமிழ் உணர்வாளர்.
ஓகே, தமிழ் உணர்வாளர் என்கின்றதில் வேறு மாற்றம் இல்லை.
ம்
ரைட். அவ்வாறு இருக்கின்ற போது தற்போது என்னிடம் நேற்று ஒரு நண்பர் கதைத்தார், நீங்கள் இவ்வாறு வீடு வீதி நாடகங்கள் எல்லாம் செய்கிறீர்கள், இந்த கல்விப்பணியிலே ஈடுகிறீர்கள், நீங்கள் அரசியலில் பிரவேசிக்க போகிறீர்கள் என்ற விடயத்தை எனது நண்பர் ஒருவர் சொன்னார். நான் சொன்னேன் அவ்வாறு என்று நான் கேள்விப்படவில்லை என்று. அது உண்மையா?
நான் ஏற்கனவே ஆரம்பத்திலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியிலே ஒரு அங்கத்தவராக இருக்கின்ற ஒருவர். அவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் மக்கள் சேவைதான் எங்களுடைய செயற்பாடு அதிகம். சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் அதிலே மாற்றம் ஏற்படாது,
நீங்கள் நிச்சயம் போட்டியிடுவீர்கள்.
போட்டியிடுவேன், அதிலே மாற்றம் இருக்காது.
அவ்வாறு வருகின்ற போது உங்களுக்கு தமிழரசு கட்சி என்கின்ற ஒரு சீட்டை தருமா?
பெரும்பாலும் தருவார்கள். தந்தால் போட்டியிடுவேன், தராவிட்டால் கட்சிக்காக வேலை செய்வேன்,
தந்தால் போட்டியிடுவேன், தராவிட்டால் கட்சிக்காக வேலை செய்வேன்.
தராவிட்டால் ஓ வேலை செய்வேன். அந்த அதில் மாற்றம் ஏற்படாது.
அதில் மாற்றம்.
அதில் தம்
அவ்வாறு அவ்வாறு நீங்கள் ஒரு கிழக்கு மாகாண சபையில் போட்டியிட்டு நீங்கள் இலேசாக வெல்லுவீங்க. அவ்வாறு இருக்கக்குள்ள மட்டக்களப்பு மாவட்டம், அம்பாறை மாவட்டம், கிழக்கு மாகாணம் என்று சொல்லக்குள்ள நமது மக்களுக்கு என்ன செய்ய வேணும்?
நாங்கள் வந்தது இப்போ களுவாஞ்சிக்குடியில் கல்வி பணிக்காக பாடசாலை உபகரணங்களை சேகரித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குறதுக்காக. இப்படிதான் ரவி அண்ணன் வந்தாருன்னா சில கேள்விகள் கேட்பார். நான் வரும்போது யோசித்து நான் சில கேள்விகளை கேட்பார் என்று. ஆனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. நான் அதிகமாக நானோ எங்களுடைய அமைப்பினரோ நாங்கள் குறிப்பாக எனது உயர்தரம் முடிந்த பிற்பாடு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு அதிகமாக செய்கின்ற வேலை என்னவென்றால் மக்கள் மனங்களிலே மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஆற்றுப்படுத்துகின்ற வேலை. என்னதான் அபிவிருத்தி செயற்பாடுகள் என்னதான் வேலைகளை முன்னெடுத்தாலும் மக்கள் மனங்களிலே மாற்றம் ஏற்பட்டால் மாத்திரம்தான் நிச்சயமாக நாங்கள் சமுதாயத்தை கட்டியெழுப்ப முடியும். அந்த மாற்றம் சகல துறைகளிலும், அது கல்வியாக இருக்கலாம், கலை இலக்கியம், அரசியல், சமூகம், சகல விடயங்களிலும் மக்கள் ஒரு புனிதமான தூய்மையான உள்ளத்தோடு பயணிக்கக்கூடிய மாற்றத்தை எவ்வாறு ஏற்படுத்தலாம் என்கின்ற விடயத்துக்கூடாக அதிகம் பயணிப்பேன். இதுதான் மிக முக்கியமான விடயம்.
அதாவது இப்போ நீங்கள் சொல்லக்குள்ள சொல்கிறீங்க, அழகாக சொன்னீங்க, இது உங்களோட அடி நெஞ்சத்திலிருந்து வர இந்த வார்த்தை மக்கள் மனதில் மாற்றம் பெற வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்கிறீங்க, திரும்ப திரும்ப சொல்கிறீங்க.
ஆமாம்,
அதை ஏன் சொல்கிறீங்க? அதில் எவ்வாறான மாற்றங்கள் மக்கள் மனதில் வர வேண்டும்?
எடுத்துக்காட்டாக ஒரு வீதியால் செல்லுகின்ற போது நாங்கள் நாடகத்தை அதிகம் போடுவது, பின்னால் ஒருவர் வருகின்றார் என்று தெரியாமல் கூட எச்சில் துப்பி கொண்டு போகின்ற செயற்பாடு கூட ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இது ஒரு சின்ன அடிப்படை விடயம். அதே நேரம் இந்த மதிப்பு மரியாதை வழங்குகின்ற செயற்பாடு, ஆசான்களை மதித்தல், தாய் தந்தையரை மதித்தல். நாங்கள் காலையிலே எழுந்து எங்களுடைய அம்மா அப்பாவின் கால்களிலே விழுந்து தொட்டு கும்பிட்டு ஒரு காரியத்துக்கு போகின்றோமா? இல்லை. ஆகவே அடிப்படையிலிருந்து எங்களுடைய தமிழர் பண்பாட்டோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை கட்டியெழுப்ப மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நான் கூறுவது பெரிய அளவில் இல்லை, அடிப்படையிலே எங்கள் வீடுகளிலே வீடுகளிலே மாற்றம் ஏற்பட்டால் வீதிகளில், அலுவலகங்களில், சகல இடங்களிலும் மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்துக்கூடாக நல்லதொரு சமுதாயம் உருவாகும். இதுதான் முக்கியமான விடயம். நாங்கள் என்னதான் ஆவோம் என்று கத்தினால்தான், அள்ளி அள்ளி கொடுத்தாலும் தான் மனங்களில் மாற்றம் ஏற்படாத வகையில் எந்த விதமான அபிவிருத்தியும் கொண்டு வர முடியாது.
நீங்கள் அரசியலில் பிரவேசிக்கின்ற போது உங்களை தெரிவு செய்வதற்காக மக்கள் மனதில் மாற்றம் ஏற்படுமா?
ஓ, அது சம்பந்தமாக அது மக்கள் அந்த நேரத்தை தீர்மானிப்பது தானே. அரசியலில் பிரவேசிப்போமா இல்லையான்றதும் அடுத்த கட்டம். ஆனால் மக்கள் மனங்களிலே மாற்றம் ஏற்படக்கூடிய வகையிலே எங்கிட்ட இருக்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் கலை இலக்கியம் என்கின்ற ஆயுதத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அந்த கதிரவன் ஊடாக, அந்த கலை இலக்கியத்துக்கு ஊடாக மாற்றத்தை ஏற்படும் வகையிலே பயணிப்போம்.
அதாவது கதிரவன் கல்வி நிவாரணப் பணிக்காக இரண்டாவது நாளாக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையை முன்பாக வந்த கதிரவன் கலைக்கழகத்தினுடைய தலைவர் புதுக்குடியிருப்பு இன்பராஜா அவர்களிடம் நான் தற்போது க நேர்காணலை மேற்கொண்டேன். காரணம் என்னவென்றால் இவரை இன்னொரு இடத்தில் சந்தித்து இந்த கேள்விகளை கேட்க முடியாது, பதிலும் அளிக்க மாட்டார் என்பதற்காகவும் நேற்று ஒரு நண்பர் என்னிடம் கூறினார், இந்த நிவாரணப் பணி நிவாரணப் பணி என்று வராங்க, செய்கிறாங்க, இவங்க எல்லாரும் அரசியலுக்கு போகிறாங்கன்னு சொல்லி. அப்போ நான் அப்படி தான் சொன்னால், அரசியலுக்கு போனால் என்ன, அதில் ஒரு பிரச்சனை இல்லை தானே சொல்லி.
அதில் முக்கியமான அந்த அரசியலுக்காக சமூக சேவையில் வந்தாக்கள் நாங்கள் இல்லை. நான் எனது பாடசாலை காலம் தொட்டு எனது கிராமத்துக்கும் தெரியும், ஏழு இடங்களுக்கும் தெரியும். என்னால் இயன்ற பணிகளை ஒன்று இணைப்பாளராக எனக்கிட்டதாக இல்லாவிட்டாலும் மற்றவரிடம் வாங்கியாவது கொடுக்கின்ற பணியை செய்து கொண்டு வருகின்றேன். முடிந்த பணியை இருக்கும் வரை இயன்றதை செய்வோம், அதுதான். அதற்காக இதை நோக்கி அரசியலை நோக்கியோ அல்லது ஏதோ தேவையை நோக்கியோ என்பதை நீங்கள் தவறாக இதை பார்க்கின்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. எந்த கட்டத்திலாவது மக்களுக்கு இடர்பாடுகள் ஏற்படுகின்ற போது ஒரு மனிதனாக, மனிதாபிமானமிக்க மனிதனாக தங்களால் இயன்ற சேவைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் எனது கருத்தை தவிர மற்றும்படி ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு ஒரு தேவையை வைத்துக்கொண்டு செயற்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதான் சொன்னேன், நான் நீங்கள் கேட்டீர்கள், கிடைத்தால் போட்டியிடுவேன், கிடைக்காவிட்டாலும் அந்த கட்சியோடு செயற்படுவேன். அதற்காக பிள்ளையாக விமர்சிப்பது, பிள்ளையாக போவது இதெல்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு தாய், ஒரு தந்தை, குடும்பம், அது போன்றுதான் அரசியல் செயற்பாடும் என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் கேள்வி கேட்டபடியாக சொல்கின்றேன் அரசியலை பற்றி. நன்றி.
சிறப்பாக வளமிக்கதாக உருவாக்கி கொடுக்க வேண்டும். அந்த வகையிலே கதிரவன் முன்னெடுக்கின்ற இந்த கல்வி நிவாரணப் பணி இன்றைய களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக இடம்பெற்றிருக்கின்றது. எனவே அன்புள்ள கொண்ட உறவுகளே, தங்களால் முடிந்த ஏதாவது ஒரு
ஒவ்வொருவர் வீடுகளிலும் மாற்றம் ஏற்பட்டால் வீதியில் மாற்றம் ஏற்படும், பணிமனைகளில் மாற்றம் ஏற்படும், சகல இடங்களில் மாற்றம் ஏற்படும். மக்கள் மனங்களிலே ஏற்படுகின்ற மாற்றம்தான் நிலையான அபிவிருத்தி.
அனைத்து உறவுகளுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆஹ் அந்த வகையில் இன்று கதிரவனின் பல்வேறு சேவைகள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கல்விக்கு கரம் கொடுப்போம், நாட்டை வென்றெடுப்போம் எனும் தொனிப்பொருளில் இன்று பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்குரிய பாடசாலை உபகரணங்களை சேகரிக்கும் நிகழ்வானது பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்று காலை பத்து மணி தொடக்கம் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை ஃபேமிலி புக் ஷாப், அதாவது ஆதார வைத்தியசாலை களுவாஞ்சிக்குடிக்கு முன்பதாக இங்கு நாங்கள் வந்து நிற்கின்றோம். அந்த வகையில் மனிதாபிமானம் கொண்ட உறவுகள் அனைவரும் தங்களால் முடிந்த ஒரு அப்பியாச கொப்பி, ஒரு பென்சில், ஒரு பெண்ணை ஏனும் தந்து எங்களுக்கு இந்த கல்வி நிவாரணப் பணியில் கரம் கொடுக்குமாறு தயவன்புடன் கேட்டு நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மன்ற பேரவை, கதிரவன் கலைக்கழகம், கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம், கதிரவன் உறவுகள் ஆகியன இணைந்து எமது நாட்டிலே இடம்பெற்ற பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மாணவ செல்வங்களுக்கான, குறிப்பாக மலையத்துவாழ் மாணவ செல்வங்களுக்கான கற்றல் உபகரணங்களை சேமிக்கின்ற அந்த மனிதாபிமானமிக்க சேவையானது இன்று களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக நாங்கள் இந்த சேவையை ஆரம்பித்துள்ளோம். எனவே ஆறாவது நாளாக இன்று இந்த பணியை கதிரவன் முன்னெடுத்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ள கொண்ட உறவுகளே, இவ்விடத்தில் தங்களால் முடிந்த அந்த கற்றல் உபகரணங்களை வழங்கி அந்த மாணவ செல்வங்களுக்கு எதிர்காலத்தில் ஒளியூட்டி அவர்களை வாழ வைப்பதற்கு உங்களுடைய ஒத்தாசைகளை வழங்கும்படி மிகவும் அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.
கதிரவன் கல்வி பணியில் ஓர் அங்கமாக நாங்கள் இன்று ஆறாவது நாளாக எங்களுடைய பாடசாலை உபகரணங்கள் சேகரிக்கின்ற செயற்பாட்டினை களுவாஞ்சிகுடியிலே ஆரம்பித்திருக்கின்றோம். குறிப்பாக களுவாஞ்சிகுடியிலே இரண்டாவது நாளாக இந்த நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரைக்கும் இந்த பாடசாலை உபகரணங்களை சேகரித்து பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு வழங்குகின்ற இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இதனை கதிரவன் கலைக்கழகம், கதிரவன் பட்டிமன்ற பேரவை, கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் இணைந்து மேற்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். நன்றி, வணக்கம். ஓகே, நன்றி, நன்றி. வீடுகளில் மாற்றம் ஏற்பட்டால் வீதிகளில் மாற்றம் ஏற்படும்.
ஒப்படைக்கப்படும் என்பதனையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அறிய தருகின்றோம். எனவே அன்புள்ள கொண்ட உறவுகளை,
கற்றல் உபகரணங்களை சுதாகரன் ஐயா அவர்கள் தற்போது எங்களுக்கு பெற்று தந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய இந்த செயற்பாட்டு குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளைகளுக்கு எங்களுடைய சிறு உதவிகளும் போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த தந்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலேயே நாட்டிலே அண்மையிலே ஏற்பட்டிருக்கின்ற பேரிடரால் பாதிக்கப்பட்டு பெரும் துன்பம் அடைந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கு நாங்களும் ஏதோ ஒரு வகையில் உதவ வேண்டும் என்கின்ற அந்த நல்ல நோக்கத்தோடு இந்த கற்றல் உபகரணங்களை தற்பொழுது சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய அதே போல பல நல்லுள்ளங்கள் காலையிலிருந்து எங்களுக்கு அந்த கற்றல் உபகரணங்கள் கொண்டிருக்கின்றார்கள்.
சைபர் ஏழு ஆறு.
அந்த பேரிடராலும் பெரும் துயராலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு எங்களுடைய சிறு உதவியாவது போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த நல்ல நல்ல நோக்கத்தோடு இந்த செய்கின்ற இந்த கல்வி நிவாரண பணிக்காக செய்கின்ற ஒவ்வொரு உதவியும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லதாகவே அமையும்.
ஆறாவது தினமாகிய இன்றைய நாள் ஆரம்பித்துள்ளோம். எனவே நாங்கள் முதலாவது நாளாக கொக்கட்டிச்சோலை ஈஸ்வரா வணிக வளாகத்திலும், இரண்டாவது நாளாக இதே பகுதியிலும் அந்த சேவையினை முன்னெடுத்துள்ளோம் முன்னெடுத்தோம். அதே போன்று மூன்றாவது தினமாக ஆரையம்பதி பொதுச்சந்தைக்கு முன்பதாகவும், நான்காவது நாளாக ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாகவும் இந்த மனிதாபிமான மிக்க சேவையினை நாங்கள் சிறப்பாக அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்காக முன்னெடுத்து வருகின்றோம். உண்மையிலே இங்கே வருகை தருகின்ற எங்களுடைய உறவுகள் தங்களால் முடிந்த ஏதாவது ஒரு கற்றல் உபகரணத்தினை அந்த பாதிப்படைந்த மக்களுக்காக வழங்கிவிட்டு செல்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கதிரவன் கல்வி நிவாரண குழுமம் சார்பாக மிகுந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அத்தனை உடைமை.
நிவாரண பணியினை மேற்கொள்கின்றோம். உங்களால் முடிந்த கற்றல் உபகரணங்களை பெற்றுத் தந்து.